வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு ரயில் இருக்கா, இருந்தால் அது எந்த ரூட்டில் இருக்குது, ஆனால் அதையும் தாண்டி பொதுமக்களினுடைய கோரிக்கை என்ன, இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக கோயம்புத்தூர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு ரயில் இருக்கிறது. எப்போ எப்போன்னா திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும் இருக்கிறது. திங்கட்கிழமை அதிகாலை அப்படின்னு சொல்லிட முடியாது, நள்ளிரவுன்னு தான் சொல்லணும். நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பத்தி அஞ்சு மணிக்கு கோயம்புத்தூரை கிராஸ் பண்ணது மங்களூர்லேருந்து வரக்கூடிய ரயில். இந்த ரயிலானது கோயம்புத்தூரை தாண்டி அதுக்கடுத்து திருப்பூர், ஈரோடு, ஈரோட்டிலிருந்து கரூர் வழியாக திருச்சி வந்து திருச்சியிலிருந்து விழுப்புரத்தை அடைந்து பாண்டிச்சேரி செல்கிறது. ஆனால் பாண்டிச்சேரிக்கு போய் சேரக்கூடிய நேரம் மறுநாள் காலையில் பத்தே காலுக்கு போயிருதுன்னு வைங்களேன். அதே மாதிரி இன்னொரு ட்ரெயினும் இருக்கிறது, அதுவும் மங்களூர்லேருந்து தான் வருது. ஆனால் சனிக்கிழமை அதிகாலை அதே டைம் பத்து முப்பத்தஞ்சுக்கு தான் வருது. ஆனால் ஈரோட்டிலிருந்து சேலம், ஆத்தூர் வழியாக சுற்றி பாண்டிச்சேரியை அடைகிறது. கிட்டத்தட்ட கிலோமீட்டர் ஒரு நூறு கிலோமீட்டர் அதிகம்னு வைங்க. ஆனால் இந்த இரண்டு ரயில்களும் போய் சேரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ஒரே நேரம் தான். வாரத்திற்கு இரு ரயில்கள் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் தினசரி ரயில் இயக்கப்பட வேண்டும். அதுவும் கோயம்புத்தூரிலிருந்து பொள்ளாச்சி, பழனி வழியாக திண்டுக்கல் வந்து அங்கே இருந்து விழுப்புரம் போய் போனால் ரொம்பவும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பயணிகளினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, திண்டுக்கல் பகுதியிலிருந்தும் சரி, பழனியிலிருந்தும் சரி, திருச்சியிலிருந்தும் சரி, டைரக்டாக பாண்டிச்சேரிக்கு தினசரி ரயில் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆக கோயம்புத்தூரில் இருந்து நாகர்கோவில் போகிற ட்ரெயின் ஒன்று எப்படி சுற்றி போகுதோ அதே மாதிரி பழனி வழியாக இந்த ரயிலானது சுற்றி போனது அப்படின்னா நிச்சயமாக பழனியிலிருந்து பாண்டிச்சேரிக்கு ஒரு நேரடி ரயில் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி பொள்ளாச்சியிலிருந்து டைரெக்டாக பாண்டிச்சேரிக்கு போகிறதுக்கும் ஒரு வழி அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தினசரி ரயில் கோயம்புத்தூருக்கும் கிடைக்கும். கோயம்புத்தூர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு செல்வதற்கு ரொம்பவும் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். பாண்டிச்சேரியை பொறுத்தளவு கிட்டத்தட்ட சுற்றுலா நகரம் அப்படிங்கிறதையும் தாண்டி மருத்துவ தேவைகளுக்காக அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு நகரமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக கோயம்புத்தூரையும் பாண்டிச்சேரியையும் இணைக்கின்ற வகையில் பழனி வழியாக ஒரு ரயில், தினசரி ரயில் இயக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் கோரிக்கை. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, தினசரி ரயில் இயக்குனா நல்லது தான், கோயம்புத்தூர்லேருந்து பாண்டிச்சேரிக்கு எந்த வழியாக இயக்கினாலும். ஆனால் பழனி வழியாக இயக்கினால் கூடுதலாக அதிகப்படியான மக்கள் பயனடைய முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.